ஹலோ எவ்ரிபடி, இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது வந்து சர்க்கரை நோய் இருக்கிறவங்க உடற்பயிற்சியின் அவசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சர்க்கரை நோய் இருக்குது, மாத்திரை சாப்பிட்றோம், உடற்பயிற்சி வந்து அவ்வளோ அவசியமா அப்படிங்கிற டவுட்டில் நிறைய பேர் தொடர்ந்து குறிப்பிட்ட நேரம் மருத்துவர்கள் சொல்கிற மாதிரியும் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான மாதிரி நடக்கிறதில்ல. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 45 நிமிஷம், அதிகபட்சம் 1 மணி நேரம் உடற்பயிற்சி செய்கிறது மிக அவசியம். இதில் முதல் உங்களுக்கு இதனால் என்ன பயன் அப்படின்னா, உடற்பயிற்சி செய்யக்குள்ள சதைகள் ஆரோக்கியமாக இருக்க சர்க்கரையை தேவையான எனர்ஜி எடுத்துக்குது, ரத்தத்தின் சர்க்கரை அளவு குறையுது. இரண்டாவது, இருதயத்துக்கு நல்ல ரத்த ஓட்டம் உண்டாகுது. மூணாவது, இன்சுலின் நல்லா இருக்கிற இன்சுலின் நல்லா இயங்குறதுக்கு உதவி பண்ணுது. நாலாவது, நம்ம எக்ஸசைஸ் ரெகுலராக பண்ணக்குள்ள எண்டார்ஃபின்ங்கிறது ஒரு நல்ல ஹார்மோன் வந்து மூளையில் சுரக்கக்குள்ள நம்ம ஸ்ட்ரெஸ் குறையும். ஸோ இது எல்லாமே மிக முக்கியம். இது தொடர்ந்து பண்ணுங்க, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம்.